நண்பர்களே, மேலே தள்ளி விடாதுங்க. பாருங்கள், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்லை பூட்டிக்கிறேன்னு முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். நான் இது ஃபஸ்ட் டைமாக பேசிடுறது, அதனால் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. இந்த கல்லானது நல்ல காடான கல். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஜேசிபி எந்திரங்கள் வச்சு உடைக்க முடியாது. எந்திரம் வச்சு உடைக்கலாம். எல்லா இடத்துலையும் இப்போ முக்கால்வாசி குறிப்பிட்ட கல்லுகளை எந்திரங்கள் மேலே வச்சு உடைச்சிட்டு போயிடுவாங்க. இது அடியில் சிலப்பம் கிடக்கிற கல் நமக்கு அப்போ அது நம்ம அடித்து தான் ஆகணும். அதனால் அப்படிப்பட்ட கல்லை தான் நம்ம அடிக்கிறோம். அதை தான் வீடியோ எடுத்துடுறேன். பார்த்து நல்ல முறையில் ஒரு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. நல்லா கஷ்டப்பட்டு அடிக்கிறேன். ரொம்ப காடான கல். நண்பர்களே, என்னுடைய வேலை கருங்கல் வேலை தான். ஃபுல் டைம் கருங்கல் வேலை. நான் இப்போ கேரளாவில் வேலை பார்க்குறேன். இது கேரளாவில் வச்சு போட்டுச்ச கல் தான். இது போல் நிறைய கல் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் செய்யுங்க. எல்லோரும் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் செய்யுங்க. உங்களுடைய நண்பன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களை, வீடியோ பாருங்கள், தள்ளி விடாதுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.